புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அரசினுடைய சாதனைகள், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நிகழ்த்திய சாதனைகள், இதையெல்லாம் மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நோட்டீஸ் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகள், திண்ணை பிரச்சாரங்கள் மூலமாக மீண்டும் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக மக்களிடத்திலே ஆதரவு கேட்டு ஆதரவை திரட்டக்கூடிய நிகழ்ச்சியிலே மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தொடங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலே மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வருகின்ற வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அம்மா பேரவை மற்ற அணிகளினுடைய சார்பாகவும் கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் அத்துணை பேரும் களப்பணியை ஆற்றி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக ஆக்கி இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக மக்களுடைய ஆதரவை பெற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருவார்கள் என்று இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக இனி இந்த ஒரு வருட காலமும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
sengottaiyan அவர்கள் வந்து அதிமுக
பள்ளி குழந்தைகளுக்கு தொடர்ந்து வந்து பாலியல் சீண்டல் இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன பாக்குறீங்க? பள்ளி குழந்தைகளுக்கு தொடர்ந்து பாலியல் சீண்டல் இருக்கு.
பள்ளி குழந்தைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதை தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து அறிக்கைகள் வாயிலாக, ஆர்ப்பாட்டங்கள் வாயிலாக கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். மாணவர் அணியின் சார்பாக 18ஆம் தேதி சென்னையிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு, படிக்கின்ற குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய நோக்கம். அதை இந்த அரசை நாங்கள் வற்புறுத்தி கொண்டே இருப்போம்.
நிபந்தனையின்றி, எந்த நிபந்தனையின்றி அதிமுக இணைய தயார்னு ops சொல்லியிருக்காரு. அதை பற்றி
கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான். இதில் வந்து பொதுக்குழு, செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட செயலாளர் கூட்டம், தலைமை கழக நிர்வாகிகளிடத்திலெல்லாம் அன்றைக்கு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
என்ன இப்போ sengottaiyan அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே அமைப்பதற்கு தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்துணை பேரும் ஒருங்கிணைந்து மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக்குவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை.